இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச பாம்பு வெடி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ராக்கெட்டாக மாற்றினா பறக்குமா பறக்காதா அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். இதுக்காக ஒரு டப்பா வாங்கிட்டு வந்தேன். இதில் வந்து மொத்தம் 10 பீஸ் வந்துருந்துச்சிங்க. இது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே அழகாக வந்துருக்குங்க. இதெல்லாம் பொருத்தி வச்சோம்னா புசு புசு புசுன்னு அங்கிட்டு இங்கிட்டுன்னு வந்து போகும். சரி ஓகே, ஒன்றில் வந்து பின்னாடி உள்ள வெடியை மட்டும் இந்த மாதிரி தனியாக எடுத்துக்கிறேன். இதை ராக்கெட்டாக மாற்றுறதுக்கு விளக்குமாறு குச்சி தான் தேவைப்படும். அந்த விளக்குமாறு குச்சை ஒரு பாதியாக வந்து உடச்சி இந்த மாதிரி பின்னாடி வந்து வச்சு விட்டுட்டு சுற்றி வந்து டேப் அடிச்சு விட்டோம் அப்படின்னா முடிஞ்சிருச்சு ராக்கெட்டு. இது வந்து இதே மாதிரி ஒரு 2-3 ராக்கெட் வந்து செஞ்சு வந்து எடுத்துக்கிறேன். இதை தான் வந்து பறக்க வைக்க போகிறோங்க. இதில் எது வந்து பெஸ்ட்டாக பறக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த 3 ராக்கெட்டில் ஃபஸ்ட்டு ஒன்றை வந்து நார்மலாக கீழே தரையில் வந்து பொருத்தி வைக்கலாம். இது எப்படி புசு புசுன்னு போகுதுன்னு பாருங்களேன். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து பொருத்தி வச்சுக்கிறேன். பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக வந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எங்கிட்டு போகுதுனே தெரியாதுங்க, அந்த மாதிரி போகும். சரி ஓகே, இன்னொன்று வந்து ராக்கெட்டை வந்து பொருத்தி வச்சுக்கலாம். இதை பாட்டிலில் வந்து வச்சு தான் பொருத்தி வைக்க போகிறேன். அப்படின்னா தான் கொஞ்சம் கரெக்டாக வந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து பொருத்தி வச்சாச்சு. இப்போ செம்ம ஹைட்டுங்க, நல்ல ஹைட்டு, சூப்பராக போச்சுங்க. அது எங்கே போச்சுன்னு கூட கண்ணுக்கு தெரியல. அடுத்து ரெண்டாவது ஒன்றை பொருத்தி வைக்கலாம், இது எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
எவ்வளோ தூரம்
ஸ்ட்ரைட்டாக போகிறனால வந்து தெரிய மாட்டேங்குது அது எங்கே இதாகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரி இன்னொன்னையும் பொருத்தி வைக்கலாங்க. இதுனாலும் பார்க்க முடியுதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சூப்பருங்க, இதை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த குச்சி முதற்கொண்டு விழுகிறத பார்க்க முடியுது. இது கிராஸாக போனனால நல்லா பார்க்க முடியுதுங்க. இந்த மூணில் வந்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி வேறு ஏதாவது கிராக்கர் ராக்கெட்டாக மாற்றினாலும் சொல்லுங்கள், அதையும் மாற்றிடலாம்.